அன்பான அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் இன்று இங்கு பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணங்கள் சிலரை சொல்ல வேண்டும். முதலில் பாரதி புத்தகாலயத்தின் அந்த நமது அருமை தோழர் நாகராஜ் அவர்களை குறிப்பிட வேண்டும். ஒரு முறை சாத்தூருக்கு வந்திருக்கும் பொழுது இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இப்படியெல்லாம் சிஏ டாக்குமெண்ட் நிறைய இன்டர்நெட்ல இருக்கு. ஒரு காலத்தில் அது சிஏ ரகசிய குறிப்புகளாக இருந்தது. இப்பொழுது வெளியிட டீ கிளாசிஃபைடு என்று வெளியிடப்பட்டிருக்கு. அதில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது போன்ற தகவல்கள் இன்னும் வெளியே வரவில்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் சொன்னார், நீங்க அதை எழுதலாமே, அது மாதிரி விஷயங்களை நாம் வெளியே கொண்டு வரலாமே, நீங்கள் ஒரு புத்தகத்தை எழுதுங்கள் என்று ஒரு விதை அவர் போட்டார். அது சம்பந்தமான விஷயங்களை எங்கள் தோழர்களோடு, காமராஜரோடு, லட்சுமிகாந்தனோடு, பிரியா கார்த்தியோடு எல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அதை இன்னும் ஆழமாக சேகுவாராவை தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு அந்த தோழர்கள் எனக்கு உதவினார்கள். நண்பர்களும் தோழர்களும் சுற்றி இருந்து எழுதப்பட்ட புத்தகம் தான் அது. இது மாதவராஜ் மட்டும் எழுதுகிற புத்தகம் என்று சொல்லிவிட முடியாது. அந்த புத்தகம் வெளிவர வேண்டும் என்று என்னை காட்டிலும் ஆர்வப்பட்ட உற்சாகப்பட்ட பல தோழர்கள் இருந்தார்கள். அதன் விளைவுதான் இன்றைக்கு அந்த புத்தகம். இந்த விழாவின் நாயகன் மாதவராஜ் எல்லாம் கிடையாது. இந்த விழாவின் நாயகன் சேகுவாரா. சேகுவாரா தான் இப்படி ஒரு கூட்டத்தை காய்ச்சிருக்கிறாரு, இப்படி ஒரு புத்தகத்தை எழுத வச்சிருக்கிறாரு, இன்றைக்கு நம்ம எல்லோரையும் பேச வச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தன்மை அந்த மனிதர்களுக்கு இருக்கு. பல விஷயங்களை பற்றி கருத்துக்கள் முரண்பாடுகள் இருக்கு. இறப்பு சம்பந்தமாக, காஸ்ட்ரோவுக்கும் இருக்கிற முரண்பாடுகள் சம்பந்தமாக, பொலிவியாவில் அவசரப்பட்டு புரட்சிக்கு போனார் என்று எதிர்வாதங்கள் எல்லாம் இருக்கிறது. யார் எந்த எதிரிகள் அவரை கொன்றார்களோ எழுதி வைத்த 3 ஆவணங்களை அப்படியே அப்பட்டமாக இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. காஸ்ட்ரோவுக்கும் அவருக்கு என்ன முரண்பாடு இருக்கிறது எழுதியிருக்கிறார்கள். அவர் பொலிவியாவில் அவசரப்பட்டு புரட்சி நடத்தி அது லத்தீன் அமெரிக்காவில் எப்படிப்பட்ட மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது அவர் எழுதியிருக்கிறார்கள். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் எப்படி இருந்தார் என்பதை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாம் அவர்களுக்கு எதிராக இருந்த பிரச்சாரம் செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். சேகுவாராவின் மகள் அலைடா ஒரு வார்த்தை சொல்கிறார். ஒரு நண்பனின் இறுதிச் சடங்கில் சேகுவாரா மிகுந்த சோகத்தோடும் மிகுந்த தீவிரத்தோடும் நின்று எங்கோ தொலைதூரத்தில் பார்த்துக் கொண்டிருந்த அந்த காட்சியை எடுத்த படம் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் சேகுவாரா பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த சேகுவாராவின் படத்தை பின்னால் வைத்துவிட்டு உங்கள் அவர் அந்த அம்மாவை முன்னால் வைத்து ஒரு படம் உங்களை எடுக்க வேண்டும் நிருபர் கேட்கிறார். அலைடா மறுத்து விடுகிறார். இது மட்டும் சேகுவாரா கிடையாதுன்னு சொல்றேன்.
அலைவிதாவின் கண்களில் இருந்துதான் இந்த புத்தகம் எழுதப்படுகிறது. சேகுவாராவை அப்படி நட்சத்திரம் அணிந்த ஒரு தொப்பியோடு உள்ள ஒரு சாகசக்காரனாக பார்க்கவில்லை. சேகுவாரா யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பொலிவியா காடுகளுக்குள் கியூபா நாட்டின் அமைச்சராக இருந்துவிட்டு ஒரு நாளில் பொலிவியா நாட்டு காடுகளுக்குள் எல்லாவற்றையும் திறந்துவிட்டு போய் ஒரு 1.5 வருடம் அவர் 2 வருடங்கள் ஏறத்தாழ காங்கோவில் ஆப்பிரிக்காவில் ஒரு வருடம், காங்கோ முடித்துவிட்டு பொலிவியாவில் ஒரு வருடம் இருந்தார், 9 மாதங்கள். இந்த 2 வருடங்களில் அந்த ரகசிய வாழ்க்கையை வெளியே கொண்டு வரும் பொழுதுதான், அது வெளி உலகத்துக்கு தெரியும் பொழுதுதான், அதை மக்கள் படிக்கும் பொழுதுதான் அவர் கியூபா நாட்டு அமைச்சராக இருந்ததை காட்டிலும், கியூபா புரட்சிக்கு அவர் வித்தாக இருந்ததை காட்டிலும் நேசிக்கப்படுவதற்கு அவர் தலைமறைவாக ரகசியமாக வாழ்ந்த வாழ்க்கை தான் காரணமாக இருக்கிறது. அந்த வாழ்க்கையை தோண்டி எடுப்பதுதான் நோக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட குணாம்சங்கள் யாருக்கு யார் முரண்பாடுகள் எல்லாருக்கும், ஆனால் அதையெல்லாம் மீறி யாரை எதிர்த்து நிற்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொண்டால் அந்த முரண்பாடுகளை எல்லாம் பார்த்து தள்ளிவிட்டு புறந்தள்ளிவிட்டு பார்க்குமானால் இரண்டு பேருடைய கண்களும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்றன என்பதுதான் உண்மை. உலகம் முழுவதும் சேவை நேசிக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன், உலகம் முழுவதும் சேவின் முகம் வந்து வசீகரிக்கப்படுகிறது இளைஞர்களா என்று தெரிந்தவுடன் பிரிட்டிஷ் கம்பெனி ஒன்று ஒரு பீரை தயாரித்தது. அந்த பீரில் சேவின் படத்தை போட்டு இது அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டது என்று போட்டது. உலகம் முழுவதும் பயங்கர விற்பனை. அந்த பீர் உண்மையில் தடை செய்யப்பட்டது கியூபாவால். அதாவது சேவின் பிம்பத்தை உடைப்பதற்கு, சேவின் உருவத்தை உடைப்பதற்கு அவருடைய வாழ்க்கையின் இன்னொரு பக்கத்தை காண்பித்து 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 சொல்லிக் கொண்டிருப்பவர் மத்தியில் சேவை பற்றி தொடர்ந்து புகழ்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். சே ஏன் 30 வருடங்களுக்கு பிறகு நினைக்கிறார்? அவருடைய வாழ்க்கையில படிச்ச மிகவும் வினோதமான வசீகரமான நம்மால் கற்பனை செய்யக்கூட முடியாத அளவுக்கான காரியம் முடியாது. ஏறத்தாழ லத்தீன் அமெரிக்காவின் தென் அமெரிக்காவின் இந்த கோடியிலிருந்து அந்த கோடி வரைக்கும் வந்து பயணம் செய்திருக்கார். அவர் மோட்டார் சைக்கிள் முதல்ல இளைஞராக இருக்கும்போது பயணம் செய்யும் பொழுது அவர் பொலிவியாவுக்கும் போயிருந்தார். எல்லா நாடுகளுடைய மலைகள் தெரியும், எல்லா நாடுகளுடைய காடுகள் தெரியும். போற வழியில ஒரு தொழுநோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஒரு இடத்துக்கு போறார். அவர் சின்சினான ஒரு பொண்ணை காதலிச்சார் சின்ன வயசுல. அந்த பொண்ணு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனால் சேக்குவாரா நினைக்கிறாரு, அந்த தொழுநோயாளி ஆஸ்பத்திரிக்கு போய் என் வாழ்க்கை அந்த மனிதர்களுக்காக செலவிட வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனா சின்சினா என்ன நினைக்கிறாங்கன்னா, அழகானவர், புத்திசாலித்தனமானவர், நல்ல ஒரு வசீகரமான இளைஞர், இவனோடு நம்மளுடைய வாழ்க்கையை, இந்த வசதியான வாழ்க்கையை இவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. இரண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு வருது. தன் வாழ்க்கையை தன் லட்சியத்தை அந்த தொழிலாளிகளிடம் தான் இருக்க வேண்டும் என்று இவர் நினைக்கிறாரு. இரண்டு பேரும் பிரிந்து விடுகிறார்கள். ஒரு இளமை பருவத்திலேயே தன் காதலை துறந்துவிட்டு ஒரு லட்சிய புருஷனாக நின்று இருக்கிற காட்சி இருக்கு. அதற்கு பிறகு அந்த ஒரு மருத்துவராக மாறுறார். கௌதமாலாவில் நடந்த ஒரு புரட்சி அமெரிக்க ஏகாதிபத்தியம் நசுக்கு, அவர் கண்ணு முன்னால் நசுக்கு. அவர் சொல்றாரு, நானும் எல்லோரையும் போல சில நல்ல விஷயங்களை செய்து கொண்டு இந்த மனித குலத்திற்கு தேவையான நல்ல காரியங்களை செய்து கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று என்னளவில் மட்டும் நான் நினைத்திருந்தேன். ஆனால் சந்தர்ப்பம் சூழலின் கருவாக நான் உருவாக்கப்பட்டேன் சொல்றாரு. அதற்கு பிறகு காஸ்ட்ரோவை பார்க்கிறாரு. காஸ்ட்ரோவும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கியூபா புரட்சிக்கு முன்னால் போராட நினைக்கிறாரு. காஸ்ட்ரோ கூப்பிடுறார், நீங்கள் ஒரு மருத்துவராக இருக்கிறீர்கள், எங்கள் கொரில்லா போராட்டத்திற்கு எங்கள் போராளிகளுக்கு ஒரு மருத்துவராக நீங்கள் வர வேண்டும் தான் கேட்கிறாரு. கொரில்லா போராளியெல்லாம் போல அந்த கொரில்லா போராளிகள் போரில் காயம்பட்டால் அவர்களுக்கு மருத்துவம் அளிப்பதற்காக அவர்களோடு போறாரு. மருத்துவராக போனவர் ஒரு போராளியாக மாறுகிறார். வாழ்க்கையின் விசித்திரங்களில் நிறைய பக்கங்களில் வந்து சேகுவேராவை சொல்லிட்டே இருக்கலாம். கேப்ரியல் கார்சியா மார்க்கோஸ் சும்மா சாதாரணமா சொல்லியிருக்க மாட்டார். என்னால் லட்சக்கணக்கான பக்கங்களில் 1000 வருடங்கள் என்னால் ஒருத்தரை பற்றி எழுத முடியும் என்றால் அது சேகுவேராவை பற்றி மட்டும்தான் எழுத முடியும். அப்படிப்பட்ட ஒரு லட்சிய புருஷனாக, மகத்தான புருஷனாக வாழ்ந்து காட்டியவர் வந்து சேகுவேரா. அவர் போராளியாக போறாரு, போராளியாக போறவர் கமாண்டராக மாறுகிறார். ஒரு கட்டத்தில் கடைசியில் கியூபாவை பிடிப்பதற்கான அந்த உச்சகட்ட போராட்டமான சாந்தா கிளாராவில் அவர் நடத்திய போராட்டம் 300 பேரை வைத்துக் கொண்டு சாதாரண கொரில்லா போராளியோடு போய் அந்த 7000 பேரை நசுக்கி சாந்தா கிளாராவை பிடித்தது சேகுவேரா. காஸ்ட்ரோ சொல்வார், அவர் ஒரு கொரில்லா போராளி கிடையாது, கொரில்லா கலைஞர். இரண்டு பேருக்கு இடையில் முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இருவரும் ஒருவரை பற்றி ஒருவர் வைத்திருந்த கருத்துக்கு, உயர்ந்த கருத்துக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது. ஒரு சோவியத் எழுத்தாளர் எழுதுகிறார். அதையும் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் கியூபா புரட்சி முடிந்தவுடன் அர்ஜென்டினாவுக்கு போக வேண்டும் என்பதுதான் ஒரு திட்டமா இருக்கிறது. அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறார். அவர் வந்து தொடர்ந்து புரட்சிகளை எல்லா இடங்களிலும் நடத்தி கொண்டிருக்க வேண்டும் நினைக்கிறார். இது புரட்சியை ஏற்றுமதி என்று நான் சொல்லிட முடியாது. சேகுவேராவை பொறுத்த மட்டில் அவர் நாடுகளுக்கு எல்லையே இல்லாமல் உலகத்தின் எல்லா கடல் மட்டும் அவர் எல்லையா பார்த்தார். பூமி பந்துக்கு கடலை மட்டும்தான் எல்லையா பார்த்தார். நாடுகளுக்கு எல்லையே எந்த எல்லையும் பார்க்கவில்லை. அவர் பொலிவியா நாட்டு மக்களையும் தன்னாட்டு மக்களை பார்த்தார், பெருநாட்டு மக்களையும் தன்னாட்டு மக்களை பார்த்தார், எல்லா நாட்டு மக்களையும் தன்னாட்டு மக்களை பார்த்தார். ஒரு அவசரக்காரன் சாகசக்காரன் எழுதிட்டாரு, அதெல்லாம் கிடையாது. அவர் மிக தெளிவாக முதல்ல அவர் எழுதுறார். ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகம் வந்து அது குளறுபடியான காட்சி அளித்தால் கூட அங்கு கொரில்லா போர் சாத்தியமற்றது எழுதுறார். அந்த குறைந்தபட்ச ஜனநாயக தன்மையில் நாம் முழுமையாக போராடுவதற்கான வழிகள் தீர்ந்து விடவில்லை என்கிறார். அதே மாதிரி ஒரு கொரில்லா போராளி எப்படிப்பட்டவர் எழுதுகிறார். ஒரு நாணயத்தை சுண்டி பார்ப்பதை போலத்தான் ஒவ்வொரு யுத்தத்தின் முடிவிலும் ஒரு போராளி உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்பது இருக்கிறார். தான் மட்டும்தான் இந்த காரியத்தை செய்ய முடியும் அவர் நினைச்சதே கிடையாது. தனக்கு பின்னால் ஒரு காலத்தில் ஒரு பெரும்படை வரும், ஒரு புரட்சிகர படை வரும், அது உலகம் முழுவதும் புரட்சிகர தன்மைகளை கொண்டு வரும், ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அது நடத்தும் நம்பினார். அதற்கு தான் வந்து முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் சொல்றார். அவர் வந்து சகல தியாகத்துக்கும் தன்னை முன்னால் வச்சுக்கிறார். அவர் பொலிவியா காடுகளில் இருந்து கொண்டு மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் எழுதிய கடிதங்கள் எல்லாம் போடப்பட்டது. ஒருவேளை வேறொரு வானத்தின் கீழ் நான் இறந்து போனால் இந்த பணியை நமது குழந்தைகள் தொடர வேண்டும் என்கிறார். அவரு என்னோடு இந்த பணி முற்று பெறவில்லை நினைக்கிறார். இதற்கு பிறகும் வரும் அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் அடையாளம் தான் சேகுவாரா. அதனாலதான் வந்து நம்பிக்கையின் அடையாளம், நம்பிக்கை மிக்கவர்கள், இந்த வாழ்க்கையை எதிர்த்து, இந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடுகிறவர்கள், இந்த அமைப்பை எதிர்த்து போராடுகிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் சின்னமாக சேகுவாரா இருப்பார், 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 இருந்து கொண்டே இருப்பார். அது ஏகாதிபத்தியம் இருக்கும் வரை, ஏகாதிபத்தியம் இந்த மூன்றாம் உலக நாடுகளை நசுக்கும் வரை சேகுவாராவின் உருவம் திருவுருவமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை நாம் ஏற்றுவோம், ஏற்றுவோம், ஏற்றுவோம்.